இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி என்னோடய ப்ரொஃபைல் பிக்சர் எடுத்து ஆனா பெண்ணான்னு எனக்கு தெரியல, அசிங்க அசிங்கமாக வாய்ஸ் ரெக்கார்டிங் பின்னாடி இருந்தது. அதாவது நானே என்னை ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமாக இருந்தது, ஆபாசமாக இருந்தது. நான் இந்த வலைத்தளத்துக்கு வந்தது என் திறமையை காமிக்கிறதுக்கு, என்னை உரிச்சி உங்ககிட்ட காமிக்கிறதுக்கு இல்லை. நான் இதில் கொஞ்சம் சம்பாதிக்கிறேன், அதில் நான் கொஞ்சம் எனக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன். இந்த வீடியோவை பார்த்த நேரத்திலிருந்து எனக்கு முறை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ வந்தது. இந்த அக்காவை நான் முன்ன பின்ன கண்டும் இல்லை, முன்ன பின்ன இந்த வீடியோவை பார்த்தும் இல்லை, முன்ன பின்ன ப்ரோ பண்ணியும் இல்லை. இருந்தாலும் எனக்கு ஒரு நண்பர் ஒன்று ஷேர் பண்ணார். நானும் ஒரு பேக்கரி பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கேன். நான் அந்த பிரச்சனையே இருந்து கொண்டிருக்கேன், அவருக்கு தெரியும். அதை சுட்டியும் ஷேர் பண்ணார். பாருங்கள், இந்த ஐடிக்கு போய் பாருங்கள், இந்த ஐடியில் ஏதேனும் ஒரு இதான வீடியோ இருக்கா, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்க. நான் பார்த்தேன், பார்த்து அடிக்க சரியான கவலை ஆயிடுச்சு. அந்த ஐடியில் எனக்கு தெரிஞ்சதுக்கு நான் அந்த ஐடியை பார்த்தேன். நான் எல்லா வீடியோவும் பார்த்தேன், கடைசியிலேருந்து இப்படி வரையும் பார்த்தேன். ஒரு தவறான வீடியோவோ தவறான இதோ ஒன்றும் போட்டில்ல. இவங்க இந்த பேக்கரிக்காரருக்கு குடும்பம் பிள்ளைகள் இருக்கா இல்லையா? ஆனால் இதை விட ஒரு செருப்படி கொடுத்துருக்கே இல்லாது, சரியாக கொடுத்துருக்காங்க இந்த அக்கா. என்னன்னு சொன்னால், சோசியல் மீடியான்றது இப்போ தேவைக்கில்லாத கருத்துக்களும் தேவைக்கில்லாத சிந்தனைகளும் பல போய்கொண்டே இருக்குது. ஆனால் அதுலேயும் அவங்களோட திறமையை வளர்க்கறதுக்கு தான் இதில் வந்திருக்காங்க. அவங்களோட திறமையை காட்டுறதுக்கு அவங்க சொன்ன வார்த்தைக்கே அவங்களுக்கு சரியான ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு அது சரியாக பட்டிருக்கும். என்ன சொன்னால் அவங்களுக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும் இந்த அக்காவுக்கு பேக்கடி போடுறவங்களுக்கு. என்னன்னு சொன்னால் அவங்க கேட்ட கேள்வியை பாருங்க. எனக்கு பிள்ளை இருக்குது, எனக்கு அப்பா இருக்கிறாங்க, நான் உங்களை நம்பித்தானே இந்த சமூக வலைத்தளத்தில் வந்தேன். இந்த பேக் ஐடிகளை நீங்கள் ஷேர் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதால தான் இந்த பேக் ஐடிகள் உருவாகுது. இந்த பேக் ஐடிகளை கண்டா நீங்கள் உடனே இருக்க ரிப்போர்ட் அடிச்சுட்டு போயிட்டீங்கன்னு சொன்னால் இது நடக்காது. இதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம் போட்டோம்னு சொன்னால் அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. அது என்னன்னு தெரியும். இந்த சோஷியல் மீடியாவில் டிக்டாக்கை பொறுத்தளவில் ஃபேஸ்புக்கை பொறுத்தளவில் ஒரு நல்ல விஷயத்துக்கு இடம் இல்லாமையே போயிடுச்சு. அது என்ன ஏதுன்னு சொல்லி இன்று வரைக்கும் புரியலை. நான் இப்போ சும்மா சொல்கிறேன், நான் உசக்க பின் பண்ணி வச்சுக்கிறேன். அர்ஜுனா ராமநாதன் வீடியோ உண்டு, இன்னொரு வீடியோ, இன்னொரு 3 வீடியோ போய் பின் பண்ணி வச்சுக்கிறேன். அது இன்று வரைக்கும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது, வியூவர்ஸும் குறையுது இல்லை. அடுத்த வீடியோக்களை பாருங்கள். நான் பல வேலைகள் போட்டிருப்பேன், பல இதுகள் போட்டிருப்பேன். அது வந்து இன்று வரைக்கும் ஒழுங்காக ரீச் ஆகுது இல்லை. ஒரு முக்கியமான தேவையுடைய வீடியோக்கள் ரீச் ஆகுறதில்ல. இது சரியான ஒரு இதாக இருக்குது. என்னன்னு சொன்னால், அந்த அக்காட நான் சும்மா எனக்கு நடந்தது தான் அந்த பேக் ஐடி வந்து எனக்கு நடந்தது தான். ஆனால் அந்த அக்காட வீடியோ வந்து முழுமையாக எல்லாரும் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான ஒரு நல்ல ஒரு பயணத்தெல்லாம் போகிறாங்க. அவங்க நல்ல ஒரு நோக்கத்தில் போகிறாங்க, அவங்களோட திறமையை வெளிக்கொண்டு வராங்க. தவறாகவும் இல்லை, தவறான உடுப்புகளும் இல்லை, தவறான அதையும் தேவைக்கில்லாமல் சொல்கிறீங்களேன்னு சொன்னால் இப்படியான பேக்கேடிக்காரரை ஒழிக்கவே முடியாதான்னு கேட்டால் முடியும். எப்படின்னு சொன்னால், எந்த கண்ணுக்கு ஒரு பேக்கேடி கண்டுபிடிச்சிருந்தா நான் அந்த ஆறுண்டாலும் பரவாயில்ல, நான் அதை ப்ளாக் பண்ணிடுவேன், உடனே ரிப்போர்ட் அடிச்சு விட்டுடுவேன். என்ன சொன்னால் அது மிச்சம் பேர் ரிப்போர்ட் அடிக்கல, அந்த ஐடி போயிருந்ததுக்காண்டி நான் ரிப்போர்ட் அடிச்சிடுவேன். அது ஷெட்டி இந்த ஆறாக இருந்தாலும் அவங்களுக்கு மானம் ஒன்று இருக்குது.
அதால் இதை திருத்திடாண்டா திருத்தியலும் அது உங்களோட கையில் இருக்குது. அதே மாதிரி தான் நானும் இப்போ வீடியோக்களை போடுறேன். இப்போ முந்தின்னு சொன்னால் மாற ரீச் ஒன்று இருந்துச்சு. ஒரு வீடியோ ஒன்று போட்டால் ஒரு ஹவர் 2 ஹவருக்குள்ளே ஆயிரக்கணக்கான வியூவர்ஸ் போய் கொண்டு இருந்தேன். ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல இல்லாமல் அது கொஞ்சம் கொஞ்சம் ஓடுது, அது கேஸ் ஒன்று இல்லை. இந்த டிக்டாக் வலைத்தளத்தில் மிச்சமே பார்க்க போனால் வீடியோக்கள் ஓடுறல்ல. ஓடுற சொன்னால் அங்கே யாருக்கே ஏசணும், இல்லாட்டிக்கு எதுண்டான ஒரு கருத்தை எதிராக பேசினா அது ஓடும். நேற்று நான் அது ஒரு இதை சம்மந்தப்பட்ட முக்கியமான வீடியோன்னு போட்டேன். நேற்று போய் பாருங்கள், 100 சொச்ச பேர் தான் பார்த்துருக்குறாங்க. அதில் கொஞ்சம் ஷேரும் போயிருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் நல்லது செய்கிறதுக்கு ஒருத்தரும் முன் வர மாட்டாங்க. தேவைக்கில்லாத விடயங்கள், தேவைக்கில்லாத பாடல்கள், தேவைக்கில்லாத வீண் இதுகள் சொன்னால் எங்களோட மக்கள் புல் உணர்ச்சியாக உற்சாகமாக இருக்கிறாங்க. நானும் சண்டை பிடிக்கிற ஐடியாலையும் இல்லை இப்போ. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த உலகத்தில் இவ்வளோ நடந்துச்சு. இன்றைக்கு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவங்க இந்த வெள்ளம் வந்ததில் அறவே இல்லாவழியானவங்களும் இருக்கு. நான் உண்மை இதை நடந்த உண்மையை தான் நான் சொல்கிறேன். இந்த வெள்ளம் அனர்த்தம் ஒன்று வந்ததால கோடீஸ்வரன் இல்லாவழி இல்லாமையும் போயிருக்கிறான். அவங்க பெரிய ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்களும் கூட இன்று வரைக்கும். அப்படியான நிலைமையில பல மக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் திருந்தலைன்னு சொன்னா எங்களை திருத்தியலாது, எங்களை ஒருத்தரையும் திருத்தியலாது. ஒரு நல்ல விடயங்களை சொன்னா அதை ஷேர் பண்ணி ரீபோஸ்ட் பண்ணுங்க. அது அது இப்போதைக்கு நடக்காது, அது தெரிஞ்சு போயிடுச்சு. எங்களோட மனுஷரோட இதெல்லாம் அந்த நாங்கள் எங்களோட கொள்கை என்ன கொள்கை தெரியுமா? மனுஷரோட கொள்கை என்ன தெரியுமா? ஒரு கஷ்டத்தில் ஒருத்தன் மரணிச்சிட்டான்னு வைங்களே, அந்த ஒரு பசியில் இருந்து ஒருத்தன் மரணிச்சிட்டான்னு வைங்களே, அது நாலு இடத்துல நியூஸுகளில் இதுகளில் வரக்குள்ள இருக்கு, அதை போட்டு ட்ரெண்ட் ஆக்கி வைரல் பண்ணி எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் உதவி இருப்பேன். இதே நாங்கள் அது நடக்க முந்தி ஒரு வீடியோ போட்டால் அதை கொஞ்சம் ஷேர் பண்ணி நீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கிற, அந்த ஷேரிங்கில் ஒரு 4 பேர் பார்த்தாங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு நபர் உதவி செய்யக்கூடும் அந்த நபருக்கு. ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. எங்களோட மனிதர்களோட மனசாட்சியை மாடு திண்டுட்டு, புல்லு மேயிற மாதிரி மாடு திண்டுட்டு. இதுதான் உண்மையான கதை. நீங்கள் பாட்டுக்கும் டான்ஸுக்கும் தேவைக்கில்லாத வீடியோவுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க, இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் கொடுங்க. ஒரு நல்ல விடத்தை, ஒரு நாளைக்கு ஒரு நல்ல விடயத்தை எத்தி வைக்கிறதும் 4 பேருக்கு கொண்டு சேர்க்கிறதும் உங்களோட கையில் இருக்குது. உங்களோட கையில் பெருமதியான ஒரு பொருள் இருக்குது. அதுதான் இந்த சமூக வலைத்தளத்தில் இருக்கிறீங்க. சமூக வலைத்தளத்தில் தேவைக்கில்லாத விடயங்களை நீங்கள் தேவைக்கில்லாத கருத்துக்களை தேவைக்கில்லாத வீண் பிரச்சனைகளை போடுறதை விட்டுட்டு ஒரு நல்ல விடயங்களை செய்யுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு எனக்கு இப்போ சண்டை பிடிக்கிறது இந்த அர்ஜுனோட வீடியோ அது இதுன்னு சொல்லி பல வரும். நான் சண்டை பிடிக்க போறல. எனக்கு சொன்னா இன்றைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு இருப்பேனா இல்லையா தெரியாது. அதை விட நான் மெயினாக கருத்தில் கொண்டு வரது என்ன தெரியுமா? இந்த வெள்ளம் வந்து உள்ளவன் இல்லாதவனும் ஆயிட்டான், பரம்பரை ஏழையும் ஆயிட்டான். அப்போ அவங்களுக்கு நடந்தது நாளைக்கு எங்களுக்கு நடக்காதுன்றது நிச்சயம் இல்லை. ஓகே, இப்படியான ஃபேக் ஐடிகள் பல வரும். ஒரு வேலை செய்யக்குள்ள பல பேர் பல விமர்சனங்கள் வைப்பாங்க. ஆனால் நாங்கள் இந்த ஃபேக் ஐடிகளையும் தவிர்க்கணும். 4 பேருக்கு நல்லதையும் செய்யணுமெண்டா கெட்டதை தவிருங்க, நல்லதை கொண்டு போங்க மக்களிடத்தை. கெட்ட வீடியோக்களை கண்டிங்கன்னு சொன்னால், தேவைக்கில்லாத வீடியோவை கண்டிங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவை பிளாக் பண்ணி போட்டு ரிப்போர்ட் அடிச்சுட்டு நல்ல விடயங்களை மக்களிடத்தை கொண்டு சேருங்க.
அப்போ உங்களை ஒரு தடவை திருந்திங்கன்னு சொன்னால் அடுத்த ஆள் உங்களை பார்த்து கொண்டு திருந்துவது. என்ன பல பேர் கேட்டாங்க, என்னடா நீ டிக்டாக்ல பெரிய பேச்செல்லாம் பேசிக்கொண்டு இதுண்டி கொண்டு இருந்தா இப்போ ஒரு 4 பேருக்கு உதவுற, உதவி செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும் பண்ணி அதையே தான் குழம்பி கொண்டிருக்கிறாய். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ சரி போடுறாய், இல்லாட்டி இருந்துட்டு வீடியோ போட்டு கொண்டு வந்தேன், இப்போ அந்த டிக்டாக் பக்கமே போகாத, நீ இப்போ போட்டு கொண்டு உனக்கு என்ன பைத்தியமா? நான் சொன்னேன், நான் பைத்தியமாக தான் இருந்தேன். பைத்தியம் கொஞ்சம் தெளிஞ்சிட்டு, எனக்கு பைத்தியம் தெளிஞ்சிட்டுன்னு சொன்னேன். என்ன காரணம்னு சொன்னால், நாளைக்கு நாங்கள் இருப்போமா இல்லையா தெரியாது. நீங்கள் 100 பேர் பாருங்க, 150 பேர் பார்ப்பாங்க. என்ன ஒரு 100 பேர் 150 பேர் பார்த்தாலும் அதில் ஒரு 10 பேர் சரி நல்லவங்க, ஒரு மனச்சாட்சி உள்ளவங்க, ஒரு நல்லதுக்காண்டி இது 100க்கு 90% பாவத்தின் பக்கம் போயிட்டாங்க. அது விளங்குது. அந்த பாவத்தின் பக்கம் போனவங்களையும் அல்லாஹ் பாதுகாக்கணும், படைச்ச இறைவனுங்களை பாதுகாக்கணும். என்ன சொன்னால், இந்த கால் பொருளாது, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இந்த பேக்கேடியல் வந்து அப்லோட் பண்ணுற போட்டு ஒரு நல்ல விடயத்தை, முக்கியமான விடயத்தை, மக்களுக்கு பிரியோசனமான விடயத்தை எத்தி வைப்பீங்கள் நம்புறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இதையும் பழையபடியே சொல்லிட்டு போகிறேன். முடிஞ்சவங்க இப்படியான ஆட்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நான் இந்த வீடியோ ஒரு ஷேர் கூட அடிக்க மாட்டேன். நான் பார்ப்போம், உண்மையிலே ஒரு மனச்சாட்சி உள்ளவங்க, ஒரு நல்ல எண்ணத்தில் வரணும்னு நினைக்கிறவங்க தார் தார் ஷேர் பண்ணுறீங்க. கருத்துக்களுக்கு, இந்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பவங்க தெரிவிக்கலும் அது கூட எழுத்துரிமை பேச்சுரிமை எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லதை மக்களிடத்தை எத்தி வைங்க, கெட்டதை தடுக்க முயற்சிங்க. இதுதான் எங்களால் சொல்லிடலும். ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மீண்டும் சந்திப்போம்.